ஐயா காஃபி.
நீ போம்மா, எடுத்துக்கங்க.
சரிங்க. ஐயோ, சக்கரை போட்டுருக்குதுங்க, நான் சாப்பிடக்கூடாது.
ஆட பரவாயில்ல விடுங்க, நல்ல காரியம் நடந்திருக்கு. இந்த இனிப்பு கூட இல்லைன்னா எப்படி? கட்டுப்பாடா இருக்கிறது நல்லதுதான். ஆனா அதுலயே கண்ணா இருந்தா வாழ்க்கை போர் அடிக்கும்ல.
அதுவும் சரிதான்.
நான் தான் சொன்னேன்ல, அபிராமி நிச்சயமா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவான்னு.
எனக்குமே அது பெரிய ஆச்சரியந்தாங்க. அந்த பொண்ணோட ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் பணம் தரேன்னு சொன்னப்போ அதுக்கு அவங்க சரின்னு சொல்லாதப்போ கல்யாண பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லைன்னு தான் நான் நினச்சேன். தெய்வாதீனமாக அவங்க வீட்டுக்கார் ஃபோட்டோலேருந்து பூ விழுந்தது நல்லதா போச்சு. அதை பார்த்ததும் அந்த அம்மா அப்படியே மாறிட்டாங்க.
நான் தான் சொன்னேன்ல, இது சாமி போட்ட கணக்குன்னு.
ஆமாங்க,
சரியா தான் இருக்கும். நீங்க தான் தேவையில்லாம பயந்துட்டு இருக்கீங்க. அப்ப அடுத்தது என்ன? கல்யாணத்துக்கு ஒரு நாள் குறிச்சு வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதானே?
அதுக்குள்ளேயேவா? நீங்க என்ன இவ்வளோ பயங்கர ஸ்பீடா இருக்கீங்க?
ஆமாங்க, காலம் மாறுது இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி நாமளும் மாறிக்கணும். சம்மந்தம் பேசியாச்சுன்னா சட்டுன்னு முகூர்த்தத்தை முடிவு பண்ணிடணும். அதுதான் இன்னைக்கு தேதிக்கு புத்திசாலித்தனம். ஆற விட்டு செய்யலாம்னு நினைச்சா எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறிடலாம். அதனால தான் சொல்றேன், உடனே ஒரு நல்ல முகூர்த்த நாளா ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு உண்டான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. லேட் பண்ண வேணாம்.
சரிங்க
இந்த மாதிரி நல்ல சம்மந்தம்லாம் அவ்வளோ சாதாரணமா அமையாது. அப்படி அமைஞ்சு வந்தா அதை உடனே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடணும்.
சரிங்க, நானும் வீட்டில் பேசிட்டு உடனே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ம்,
எல்லாத்துக்கும் உங்கள் ஒருத்தருக்கு தாங்க நன்றி சொல்லணும். நீங்கள் இல்லைன்னா இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்காதுங்க.
ஆட போங்க, நியாயமா நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
எதுக்குங்க சொல்லணும்?
இந்த சம்மந்தம் அமைஞ்சாதானே என் பொண்ணு வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்க முடியும்.